Actually, for education like us, we want to see our children, student, our old students, our alumni, when they come to a very high position, like a father, will be more happy of hearing their success in their life. Even now, you know, from S R M to White House, uh, White House, you have heard that? From S R M to White House, a student of uh, S R M, uh, he is now appointed as the uh, our uh, American President Trump uh, in A I uh, branch for supporting him. Like us, our people have gone in a very, very high level, and also M Ds and also C E Os of good companies. That is really the pride. For as an education like, uh, like us, what is our student later? They start uh, startups, they started industry, and uh, or they do business. If all, at least some fifty sixty percent of them are come up in a life, in their life, in a high position, either individually or through government, you get coming to know of those uh, newses, you will be much happy and proud of it. இன்னைக்கு நடக்கிற இந்த
Convocation
convocation என்னென்னா, International College of Dentist
College of head office யூஎஸ்ஏல இருக்கு.
head office யூஎஸ்ஏவில் இருக்குது. அவங்க இந்த முறை இது ஆண்டுக்கு ஒரு முறை அந்த விழா எடுப்பாங்க.
இதான் ஃபஸ்ட், இதான் முதல் முறை.
இந்த மாதிரி எடுக்கிற பொழுது அந்த நேரத்தில் விருதுகளும் கொடுப்பாங்க. விருதுகள்னால் தகுதியானவர்களுக்கு அந்த அசோசியேஷன் ஐசிடி ஒவ்வொரு கான்வ இது கான்வொகேஷன் சேர்த்து பண்ண விழா மட்டும் எடுக்கிறது கிடையாது. அந்த நேரத்தில் சில பேரை அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டுக்காக அவங்களுக்கு விருதுகள் கொடுப்பாங்க. அது ஃபெலோஷிப்னு பேர். அவங்கள அடையாளப்படுத்துவாங்க அவங்க. அது மாதிரி இந்த தடவை முப்பதுக்கு மேற்பட்ட தகுதியான ஒரு மூத்த அனுபவமுள்ள அது மாதிரி உள்ளவர்களை டென்டிஸ்ட்டுகளை தேர்ந்தெடுத்து இன்றைக்கி அவங்களுக்கு ஃபெலோஷிப் கொடுக்குறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, மற்ற நாடுகளிலிருந்து இதில் மெம்பராக இருக்கிறாங்க. இதில் அந்த வகையில் இன்றைக்கி கொடுக்குறாங்க. இது எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் ஏற்று நடக்க வேண்டும் இந்த விழாவை என்று கேட்டுக்கொண்டார்கள். நாங்களும் சரின்னு சொல்லி இன்றைக்கி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் இது இன்டர்நேஷ்னல் காலேஜ் ஆஃப் டென்டிஸ்ட் அவங்களுடைய கூட்டம் இங்கே ஆண்டு கூட்டம் நடக்கிறது. அந்த வகையில் நாங்களும் இரண்டு பல் மருத்துவக் கல்லூரி நடத்துவது நடத்துவதால், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சொன்னால் உங்களுக்கு பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த குழு எஸ்ஆர்எம் குழுமம் முப்பத்தைந்து கல்லூரிகளையும் ஐந்து பல்கலைக்கழகங்கள் நடத்துகிறது. அதில் மூணு வந்து ஸ்டேட் யூனிவர்சிட்டி, இன்னொன்று வந்து அதுவும் சிக்கிம், அதுவும் ஸ்டேட் யூனிவர்சிட்டி. எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் மெயின் யூனிவர்சிட்டி வந்து டீம்டு யூனிவர்சிட்டி. இந்த டீம்டு யூனிவர்சிட்டி அதுக்காக அதனுடைய ஆஃப் காம்பஸஸ்ன்னு அலோடு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அதுவே திருச்சி, டெல்லி, அது மட்டும் இல்லாமல் சென்னை, மூன்று இடங்கள் ஆஃப் காம்பஸ் இருக்குது. காட்டாங்குளத்தூர் மெயின் காம்பஸ். ஆக இந்த க கல்வித்துறையில் நான் செய்த அந்த செயல்பாடுகளையும் மக்களுக்கு எந்த அளவுக்கு சரியாக சேவை செய்திருக்கிறோம் என்பதை அறிந்து அந்த அவங்களுடைய அந்த ஆண்டு விழாவில், ஐசிடி ஆண்டு விழாவில் அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த முப்பது பேர் பல் மருத்துவர் அல்லாத ஒருவருக்கு அவருடைய மற்ற சேவைகளை அறிந்து அவர்களுக்கு ஹானரரி ஃபெலோஷிப் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி.
பல் மருத்துவர் அல்லாத ஒருத்தருக்கு ஆன் ஹியூமன் ஃபெலோஷிப்
மற்றவங்க அவங்களுடைய சேவையை அவங்களுக்குள்ளேயே யார் சிறப்பாக செய்கிறாங்க என்ன அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வச்சு அவங்களுக்கும் இயர்லி நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க, ஃபெலோஷிப் கொடுக்குறாங்க.
நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க கொடுக்குறாங்க அவார்டு, அந்த ஃபெலோஷிப் கொடுக்குறோம்.
இது எனது ஹானரரி ஃபெலோஷிப் இது. ம்.
இது இதுவரை யாருக்கும் கொடுத்ததில்லை உலகத்தில். எங்கள் உலக தலைவர் கனடால இருந்து வந்திருந்து அவர் தான் ஐயாவுக்கு வந்து ஆனரரி ஃபெலோஷிப் அவார்ட் பண்ணார். நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ. ஸோ இது வந்து அவருடைய ஹியூமன் கிரவுண்ட்ஸு, அதாவது ஹியூமானிட்டேரியன் இதை வச்சு பல் மருத்துவர்களுக்கு அவங்க சயின்டிஃபிக் இதை வச்சு கொடுக்குறாங்க. ஆனால் அவர் சான்சலருக்கு வந்து என்னென்னா அவருடைய எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ப்ளஸ் ஹியூமானிட்டேரியன் இதில் வந்து ஈவன் ராயல் காலேஜ் ஆஃப் இங்கிலாண்ட்லேயும் கொடுக்குறாங்க. இதே மாதிரி எப்படின்னா நான் டாக்டர்ஸுக்கும் அதே எஃப்ஆர்சிஎஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இது எஃப்ஐசிடின்னு பேர். இந்த தடவை இயான் டோயல் எங்கள் இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் வந்து ஃபெலோஷிப் இப்போ தான் வழங்கினார். இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா நிறையா அந்த காஜா புயலில் அப்புறம் எர்த்குவேக்ஸில் இதிலலாம் அவர் சான்சலர் வந்து டாக்டர் பாரிவேந்தர் வந்து நிறைய உதவி செய்திருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு இலவசமாக அந்த இறந்து போனவங்களுடைய அனாதை குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க எஸ்ஆர்எம் செலவில். அதை நாங்கள் மேற்படுத்தி அதனால் இந்த ஃபெல்லோஷிப்பை வழங்கியிருக்கோம்.
காஜா புயலில் வந்து பாதிக்கப்பட்ட அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் நாங்களே வந்து பல அறுவை மிஷினெல்லாம் கொண்டு போய் அந்த மரங்கள்லாம் அறுத்து எடுத்து அதை மறுபடியும் கன்று நட்டு கொடுத்தோம். ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்து. அது ஒரு பகுதி. அந்த நேரத்தில் எங்கள் பல்கலைக்கழகத்தில் படித்த நானூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட இடத்துல பாதி மக்களுக்கு இலவசமாக அவங்க ஆண்டு முடிக்க பட்டம் முடிக்கிற வரைக்கும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் செய்து கொடுத்தோம். அதுவே ஏறத்தாழ இரநூறு கோடிக்கு மேலே அந்த நேரத்தில் அது செய்து கொடுத்தோம். இந்த பல்கலைக்கழகம் பொதுவாகவே ஏழாயிரம் பேர்த்துக்கு வருஷத்தில் நாங்கள் இலவசமாக தகுதி அடிப்படையில் கற்றுக் கொடுக்குறோம். இலவசமாக கட்டணமெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். அதை வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு நூற்றி முப்பது கோடி அளவில் நாங்கள் இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இலவசமாக அல்லது கன்செஷனாக அல்லது ஏதாவது ஒரு வகையில் இது பண்ணி கொ- கொடுக்குறோம். அதனால் இது அன்றாட நிகழ்ச்சி அது அது செஞ்சிட்ருக்கோம்.
Fees, hostel fees, exam fees, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில்.
ஏதாவது வகையில். Say here, we started higher education somewhere in nineteen eighty-four. From then on, no look back, and uh, we started mainly with engineering, later medicine, later dental, nursing, physiotherapy, occupational therapy, and uh, other uh, what are all the courses available need to be taught, including agriculture. Now we have got thirty-five colleges. As I said, we have got uh, three state universities and uh, one deemed university. In all this, we are very successful, and the students who are studying here, they are really going in a very high position by merit, and our placement opportunity in the campus is something extraordinary, and more than at times twelve thousand people per year. We did it last year or last year. Now it is, uh, it is uh, campus placement is going on. Now this is just this is continuing. About say eight thousand students are able to place in this campus. It's a very rare of any institution of education institution in India. And uh, this is spread over from Kanyakumari to Kashmir. Our students from sixty, I mean all over India except thirty percent only from Tamil Nadu. Remaining students All from other states of the country, and sixty country people are studying. Therefore, it's a great mix. A student coming here not just to take a degree, but also they have got the opportunity to mingle with different language people, culture people. That itself a separate education that will help them to go in a very successful way in their life later. Mm.
So nineteen eighty-five to two
Subscribe to Valgan Television.
Please subscribe Valgan Television.